நாமக்கல் கிட்னி திருட்டு விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் நிச்சயம் தப்ப முடியாது என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். மதுரையில் புதிய மருத்துவ கட்டடங்கள் திறப்பு நிகழ்ச்சியில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உடல் உறுப்புகளை விற்பனை செய்வது மனிதநேயமற்ற செயல் எனவும், நாமக்கல்லில் கிட்னி திருட்டு தொடர்பாக உரிய விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் கூறினார்.
இல்லை, ஏற்கனவே நாமக்கல்ல வந்து மரியாதைக்குரிய பி உமா மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தப்ப இந்த மாதிரி உடல் உறுப்பு அதில் வந்து குறை குளறுபடிகள் கண்டுபிடிக்கப்பட்டு ரெண்டு மூணு பேருக்கு வந்து தண்டனை பெற்று தந்து சிறையிலெல்லாம் அடைத்திருக்கிறார்கள். இந்த உடல் உறுப்பு தானம் என்பது ஒரு மிகப்பெரிய மனிதநேயம் உள்ள ஒரு நடவடிக்கை. அதை விற்பனையாவோ இல்லை வியாபாரமாவோ ஆக்குவது என்பது கடுங்குற்றம். அது யார் செய்தாலும் எங்கே செய்தாலும் உடனடியாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நாமக்கல்லில் வந்து ஏற்கனவே நடைபெற்ற அந்த நிகழ்வை ஒட்டி தொடர்ச்சியாக விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஸ்டேட் வைடா வேற ஏதாவது உறுப்புகள் கொடுக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா உடல் உறுப்பு தானம்
இல்லை, அதாவது இது இந்தியா முழுமைக்கும் இருக்கிற ஒரே சட்டம் அது. அந்த சட்டத்தின்படி நடவடிக்கை என்பது யார் வந்து தவறு செஞ்சாலும் அதில் எடுத்துட்டுருக்கிறோம். குறிப்பாக அந்த மூளைச்சாவு அடைந்தவர்களிடத்திலிருந்து பெறப்படுகிற உடல் உறுப்புகள், தாங்களாகவே மனித நேயத்தோடு தருகிற அந்த உடல் உறுப்புகள், இவைகள் தான் உடல் உறுப்பு தானத்திற்கு பெரிதும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதுதான் இந்த உடல் உறுப்பு தானத்திற்கென்று ஒரு ஆணையத்தை அமைத்து இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டியாக உடல் உறுப்பு தானத்தை பண்ணாங்க. அந்த வகையில் இந்தியாவில் தொடர்ச்சியாக நாம் தமிழ்நாடு தான் அதில் முதலிடத்தில் இருக்கிறோம். மூளைச்சாவு அடைந்தவர்களுக்கு கௌரவிக்கிற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அவங்க திருவுடலுக்கு மாவட்ட ஆட்சி நிர்வாகம் போய் அரசு மரியாதை செலுத்தும் சொன்னாங்க. அந்த மாதிரி செலுத்த தொடங்கியதற்கு பிறகு இன்னைக்கு நிறைய பேர் வந்து உடல் உறுப்பு தானம் செய்வதில் முன்வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தவறுதலாக வியாபார வணிக நோக்கத்தோடு யார் செய்தாலும் மிகப்பெரிய அளவில் தண்டிக்கப்படுவார்கள். அதில் வந்து
இது பர்பஸால கூட்டிட்டு போய்.
அதான் அந்த மாதிரி யார் செய்தாலும் த தண்டனைக்குரியது. அதை வந்து இப்போ விசாரிச்சுருக்கிறாங்க. இது நிச்சயமாக குற்றவாளிகள் தப்பவே முடியாது.